பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 13. ஆனால் அவர் அவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும், தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும். அந்நாள் நெருப்பு மயமாய் வெளிப்படும். அந்நெருப்பு அவர் அவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று காலை பொழுதிலே மீண்டும் நற்கருணை நாதரை தேடி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். நற்கருணை நாதர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை அவர் நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, நாம் அனைவரும் இந்த மாதம் முழுவதும் நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களுக்காகவும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் தொடர்ந்து நாம் ஜெபம் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்வதை நீங்கள் அனுபவித்திருக்கலாம், நீங்கள் பார்த்திருக்கலாம், கனவுகளையோ காட்சிகளையோ கண்டிருக்கலாம். எனவே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தை முழுவதும் இல்லாமல் காலியாக மாற்ற முடியும். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆத்துமாக்களையும் நம்முடைய ஜெபத்தின் மூலமாக மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்ல முடியும். பிரியமானவர்களே, உத்தரிக்கின்ற ஸ்தலத்தின் நெருப்பு எவ்வளவு கொடுமையானது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். கடவுளுடைய வேலை ஒவ்வொன்றும் உத்தமமானது அண்ட் பரிசுத்தமானது. அவர் மற்றவர்கள் மூலம் செய்வதை விட தம் தேவ வல்லமையினால் நேரடியாக சில செயல்களை அவர் செய்கின்றார். குறிப்பாக ஆண்டவருடைய வார்த்தையிலும் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரே நேரடியாக உத்திரிக்க ஸ்தலத்தின் நெருப்பை பற்ற வைக்கிறாராம். எனவே அந்த வேதனை, அந்த கொடுமை மிகவும் வல்லமை மிக்கதாக இருக்கின்றது. இந்த பூமியில் வாழக்கூடிய வேளையிலே நாம் நமது உடலை பாதுகாக்காதபடி நமது உடலை பாவத்திற்கு அடிமைப்படுத்தி, அவ்வாறு பாவத்திற்கு அடிமைப்படுத்தி இருந்தாலும் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் அதிலிருந்து மீண்டு வெளியிலே வராமல் மீண்டும் மீண்டும் செய்த பாவங்களை செய்து ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய ஆற்றலையும் ஆண்டவருடைய பலத்தையும் ஆண்டவருடைய பாதுகாப்பையும் இழந்து அவரை விட்டு வழிவிலகி செல்லுகின்றோம். பெயர் கிறிஸ்தவர்களாக கோயிலுக்கு செல்கின்றோம். பெருமைக்காக கோயிலுக்கு செல்லக்கூடிய நபர்கள் உண்டு. நான் தான் பல பொறுப்புகளில் இருக்கிறேன் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆனால் அவர்கள் தன்னுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படுவது இல்லை. நம்முடைய ஆத்துமா நெருப்பில் வேக வைக்கப்படும், பரிசுத்தப்படுத்தப்படும் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தீர்ப்பு நாளிலே அவர் அவர் செயலுக்கு ஏற்ப எல்லாவற்றையும் ஆண்டவர் தெளிவாக வெளிப்படுத்துவார். தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்திவிடும். அந்த நாள் நெருப்பு மயமாக இருக்கும். அந்த நாளிலே குளிர்ச்சி இருக்காது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட நம்முடைய நாவை நனைப்பதற்கு கிடைப்பது கிடையாது. அந்த நெருப்பு அவருடைய வேலையை என்ன செய்தார்கள் இந்த உலகத்தில் என்பதை காண்பித்துவிடும். எனவேதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் மிகவும் அக்கறையோடு ஆண்டவரை தேடி நன்றாக தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சொத்தும் பொருளும் பதவிகளும் பட்டங்களும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாம் இந்த உலகத்தின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பது வீண். மற்ற உலகத்திற்குள் கடந்து செல்லும் பொழுது அங்கேயும் நம்மால் வாழ்ந்திருக்க முடியாது. எனவேதான் உத்திரிக்கஸ்தல நெருப்பு நரக நெருப்பை போன்றது என புனித அகஸ்தினார் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார். ஒரு வான தூதரால் உத்திரிக்க ஸ்தலத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட ஒருவன் அந்த இடத்தை பார்த்துவிட்டு அது நரகமாயிருக்க வேண்டும் என்று சாட்சி சொன்னானாம். ஆம் அன்பார்ந்தவர்களே, பல பேர் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பார்த்த அனுபவத்தை பகிர்ந்து இருக்கிறார்கள். புனிதர்கள் அடிக்கடி அதை பார்ப்பது உண்டு. ஏனென்றால் அதிகமாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக அவர்கள் ஜெபித்து இருக்கிறார்கள். எனவே நாமும் உத்திரிக்க ஸ்தல நெருப்பும் ஊடுருவும் நெருப்பு போல் இருப்பதை உணர்ந்து நம் மரண நேரத்தில் நம் ஆத்துமாவில் இன்னும் இருக்கும் ஒவ்வொரு குற்றங்களையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு புதியதொரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து நாம் மன்றாட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். முத்தி பேறு பெற்ற ஹென்றி ஆசோ என்ற ஒரு குருவானவர் இருந்தார். அவர் புனித சுவாமிநாதர் நிறுவிய சபையை சேர்ந்தவர். அவருக்கு உற்ற நண்பரான ஒரு குருவானவரும் இருந்தார். தாங்களில் யாராவது ஒருவர் முதலில் மரித்து போய்விட்டால் அந்த ஆத்துமாவுக்காக பூசை உடனடியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி இரண்டு பேரும் பேசுவது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்பொழுது அந்த முத்தி பேறு பெற்ற ஹென்றி என்று சொல்லக்கூடியவருடைய நண்பரான இருந்த அந்த குருவானவர் மரித்து போய்விட்டார். பிரியமானவர்களே, இந்த ஹென்றி என்பவரிடம் பல ஜப விண்ணப்பங்கள் இருந்தபடியினால், திருப்பலி கருத்துகள் இருந்தபடியினால், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு நாளில் ஒரு குருவானவர் ஒரே ஒரு கருத்துக்காகத்தான் ஜெபிக்க முடியும், பூசை வைக்க முடியும். எனவே அவர் அந்தந்த கருத்துகளுக்காக பூசை வைத்தார். தன்னுடைய நண்பருக்காக உபவாசம் இருந்து ஜெபித்தார், ஜெபமாலை சொன்னார், மற்றும் தன்னுடைய தனி ஜெபத்திலே அதிகமாக அவருக்காக ஜெபித்து கொண்டார். ஆனால் அவருக்காக அந்த கல்வாரி திருப்பலியை அவர் நிறைவேற்றவில்லை. ஒரு நாள் அவருடைய நண்பர் திடீரென அவருக்கு தோன்றி, நன்றி கெட்டு போய் இருக்கின்றாயே என் நண்பரே, நாம் இருவரும் என்ன பேசிக்கொண்டோம்? யாராவது ஒருவர் மரித்து போனார் உடனடியாக ஒரு திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் பேசிக்கொண்டோமே, நீ இன்னும் எனக்காக ஒரு திருப்பலியை நிறைவேற்றவில்லையே, என்னுடைய ஆத்துமா மிகவும் வேதனை அடைந்து கொண்டு இருக்கின்றது, என்னை இந்த எரிகிற நெருப்பிலிருந்து யார் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி வேதனையோடு அவரிடம் பேசியதாம். உடனடியாக அந்த முத்தி பேறு பெற்ற ஹென்றி என்று சொல்லக்கூடிய குருவானவர் தன்னுடைய சபை தலைவரிடம் கேட்டுக்கொண்டு ஸ்பெஷலாக ஒரு திருப்பலியை அவருக்காக அவர் நிறைவேற்றி இருக்கின்றார். அந்த திருப்பலியை நிறைவேற்றும் பொழுது இது இயேசுவின் திருவுடலும் திருரத்தமுமாக மாறுவனவாக என்று அவர் சொன்ன உடனே அந்த ஆத்துமா எரிகிற அந்த அக்கினியில் இருந்து மீட்டு வெளியிலே சென்றதை அவர் பார்க்க முடிந்ததாம். அன்பார்ந்தவர்களே, நான் மோட்சம் செல்கிறேன், உமக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று மறுமொழி கொடுத்துவிட்டு அந்த ஹென்ரினுடைய நண்பர் குருவானவருடைய ஆத்துமா கடந்து சென்றதாம். எனவேதான் இரக்கமுள்ள இயேசுவை ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நமது நாட்டிற்காகவும் தலைவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். மக்களுக்காக வீரர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய ஆத்துமா நரகத்திற்குள் சென்றுவிடக் கூடாது என்று நாம் மன்றாடும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுப்பார். எனவே இந்த அருமையான நாளிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக இருக்கக்கூடிய நாம் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். அந்த ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவர் தாமே அந்த ஆத்துமாக்களை உத்தரிக்க ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிப்பாராக. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா.
இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களை பலப்படுத்துவதைப் போல உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு ஆறுதலாக கடந்து சென்று பலப்படுத்தி அங்கு இருந்து அவர்களை மீட்டு ரட்சிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நெருப்பு நாளாய் இருக்கக்கூடிய உமது இரண்டாவது வருகையின் போது நாங்கள் உம்மோடு கடந்து வரவும், நாங்கள் வானதூதரோடு சேர்ந்து வரவும், புனிதர்களோடும் புனிதைகளோடும் ஆடல் பாடல்களோடும் ஆண்டவரே உம்மை புகழ்ந்து ஆராதித்துக் கொண்டு கடந்து வரக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவீராக. நாங்கள் அனைவரும் பாவிகளாக இருக்கின்றோம். எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தம் அடைந்தால் எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களும் மீட்கப்படும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே கூட தகப்பனே, அநேக ஆத்துமாக்களை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து நீர் மீட்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் ஆண்டவரே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்றோம். இப்பொழுதே அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் சுத்திகரிக்கப்பட்டு மோட்ச பாக்கியத்தை அடைந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தை நாம் முழுவதும் காலி செய்வதற்காக நாம் நம் ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.